காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ.
Hi, welcome back to my channel Rameshkalaofficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ayilameenkulambu எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடையில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம் எல்லாமே போட்டு வச்சுட்டேங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடாகி எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகுற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கேங்க. அதையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்பதான் சீக்கிரமாக வதங்கி வருங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இடிக்கல்லில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவு இடித்து எடுத்தாச்சு. இடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருந்தோம், அதுவுமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூட இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். meenkulambu masala ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொதி வந்துருச்சு. இப்போ கிளறணும்னா பாருங்கள், நல்லா கிரேவி அளவுக்கு ஓரளவு நல்லா திக்னஸாக ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மீன் வந்து கழுகி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ayilameen தாங்க எடுத்திருக்கேன். ayilameenஐ நல்லா க்ளீன் பண்ணிட்டு மீன் மூழ்கிற அளவுக்கு நல்லா புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா ஊற வச்சிருக்கேங்க. வாங்க இப்போ அந்த மீனை வந்து அப்படியே அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதனால அந்த உப்பு புளி எல்லாமே அந்த மீன்ல ஊறி இருக்கும், அதோடய சேர்த்துக்கலாம். அதுதாங்க அந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கறது. மீனை போட்டதுக்கு அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஈவனா எல்லா பக்கமும் கிளறி விட்டீங்க அப்படின்னா தான் அந்த மசாலா எல்லாமே மீன் கூட நல்லா சேரும். சேர்ந்து வந்ததுக்கு அப்புறம் இப்ப கிளறது மட்டும்தான், அதுக்கப்புறம் மீன் வந்து உடஞ்சிரும் ஃபுல்லா போட்டு கிளறிட்டே இருந்தோம்னா. அதனால இந்த ஒரு டைம் கிளறதுக்கு அப்புறம் நான் கிளற மாட்டேங்க, அப்படியே மூடி வச்சிருவேன். நம்மளோட சிம்பிள் மீன் குழம்புக்கு ரொம்ப ஹைலைட்டை கொடுக்கறதே இந்த புளி தாங்க. இந்த புளி வந்து நம்ம வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தது, ஊர்ல இருந்து.
இது என்ன புளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடம்புளின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். தமிழில் என்னன்னு எனக்கு சரியாக பேர் தெரில. நீங்கள் என்ன உங்கள் ஊரில் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு புளி எடுத்து நல்லா கழுகிட்டு அதை வந்து மீன் குழம்புல சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான காரம் எல்லாம் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ எடுத்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்க எப்படி நம்மளோட மீன் குழம்பு வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அந்த புளி எல்லாமே அந்த மீன்லேயே ஊறி இருக்கனால அப்படியே அந்த மீன் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்ல புளியாக நல்லா இருக்கும். அந்த மீன் குழம்பு வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். அது பழசு ஆக ஆக தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து குழம்பு மிளகாத்தூளில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இருந்தனால நான் வந்து தனியாக ஆட் பண்ணலைங்க. நீங்கள் வந்து தனியாக போடணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க மீன் எல்லாமே எப்படி அப்படியே உடையாம இருக்கு பாருங்க. நம்ம போட்டு கிளறிட்டே இருந்தோம்னா தான் உடஞ்சி போயிடும். நம்ம அப்படியே மூடி வச்சனால அந்த மீன் துண்டு வந்து எதுவுமே உடையாம அப்படியே இருக்குங்க. பாருங்க நல்லா இருக்குது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். உண்மையாலுமே செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம அரைச்சி ஊற்றி வைக்க தேவையில்ல. நம்ம வந்து ஈஸியாக வச்சுக்கலாம், சிம்பிளா இருக்கும். நம்ம அவசரத்துக்கு கூட டக்குன்னு வச்சுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் தாங்க ஆகும். அந்த அளவுக்கு சீக்கிரமா வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம் குழம்ப. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Okay, tata, bye, thank you.